Life Insurance Corporation of India L I C various financial goals மற்றும் லைஃப் ஸ்டேஜஸ் பூர்த்தி செய்ய பரந்த அளவிலான இன்சூரன்ஸ் பிளான் வழங்குகிறது. தொடங்குவதற்கு உங்களுக்கு உதவும் மெயின் கேட்டகரிஸை பார்க்கலாம். நம்பர் ஒன், பாதுகாப்பின் திட்டங்கள், டேர்ம் அஷூரன்ஸ். நம்பர் டூ, சேமிப்பு திட்டங்கள், சேவிங்ஸ் பிளான். நம்பர் த்ரீ, குழந்தை திட்டங்கள், சைல்ட் பிளான்ஸ். நம்பர் ஃபோர், ஓய்வூதிய திட்டங்கள், ரிட்டையர்மெண்ட் பிளான்ஸ். நம்பர் ஃபைவ், சந்தை இணைக்கப்பட்ட திட்டங்கள், unit linked insurance plans. Remember, சரியான எல்ஐசி திட்டத்தை தேர்ந்தெடுப்பது உங்கள் ஸ்பெசிபிக் நீட்ஸ், ரிஸ்க் அப்பிடைட் மற்றும் ஃபினான்ஷியல் கோல்ஸை பொறுத்தது. எதிர்காலத்தை உறுதி செய்யும் எல்ஐசி திட்டங்கள். ஆனால் அதிக லாபம் தரும் திட்டம் எது? நீங்கள் ரிட்டையர்மெண்ட்டிற்கு சேமிக்க தொடங்கும் போது அல்லது உங்கள் குடும்பத்தின் எதிர்காலத்தை பாதுகாக்க நிதி திட்டமிடுவதை பற்றி யோசிக்கும் போது எல்ஐசி முதலிடம் வகிக்கிறது. ஆனால் எந்த எல்ஐசி திட்டம் அதிக லாபம் தரும்? இந்த கேள்வி பலரை குழப்புகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு எல்ஐசி திட்டமும் அதன் சொந்தமான நன்மைகளை மற்றும் குறைபாடுகளை கொண்டுள்ளது. உங்கள் தேவைகள் மற்றும் இலக்குகளை பொறுத்தே சிறந்த பிளான் தரும் திட்டம் இருக்கும். இந்த வீடியோவில் எல்ஐசியின் ஒரு அற்புதமான அம்சங்கள் கொண்ட மற்றும் அதிக லாபத்தை தரக்கூடிய திட்டத்தை ஆராய்வோம். மேலும் உங்களுக்கு அது சிறந்த தேர்வாக இருக்கும் என்பதை கண்டறிய உதவுவோம். Welcome to my channel L I C Rajkumar. நான் உங்கள் ராஜ்குமார். என்னுடன் தமிழ் லைஃப் மற்றும் ஹெல்த் இன்சூரன்ஸை ஆராயுங்கள். ரியல் லைஃப் எக்ஸாம்பிளுடன் காம்ப்ளெக்ஸ் டாபிக்ஸ்களை சிம்பிள் ஆக்குகிறேன். உங்கள் ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி மற்றும் பீஸ் ஆஃப் மைண்டுக்காக இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Friends, life insurance, health insurance பற்றிய எல்லா சீக்ரெட்ஸ்களையும் இங்கே தெரிஞ்சுக்கலாம். Let's get started. எல்ஐசியின் Jeevan Laabh. Jeevan Laabh என்பது regular premium, non linked with profit, ஒரு லிமிடெட் பேமெண்ட் என்டோமெண்ட் அஷூரன்ஸ் திட்டமாகும். சம் அஷூர்ட் ஒப்பிடும் போது குறைந்த பிரீமியத்தில் அதிக ரிட்டர்ன்ஸை வழங்குகிறது, கிட்டத்தட்ட மூணு மடங்கு ரிட்டர்ன்ஸ். இந்த திட்டத்தின் முழு விவரங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்கவும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா premium paying mode yearly, half yearly, quarterly and monthly. Policy term sixteen years, twenty-one years and twenty-five years. Minimum age at entry eight years. Maximum age at entry fifty-nine years. Maximum maturity age seventy-five years. Minimum sum assured two lakhs, maximum no limit, subject to other conditions. Rider availability அப்படின்னு பார்த்தோம்னா accidental death and disability benefit rider, accidental benefit rider, critical illness rider and term rider. Accidental death and disability benefit rider வந்து செவன்டி ஏஜ் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரைடர்ஸ் பத்தி உங்களுக்கு முழுமையான தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற ஐ பட்டனை கிளிக் பண்ணவும். இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்க்கவும். இதனுடைய லிங்க்கும் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கிடைக்கும். Policy benefits: on death, sum assured plus vested bonus plus final additional bonus. On survival, basic sum assured plus vested bonus plus final additional bonus. Friends, இப்போ வாங்க இந்த பிளானை மேலும் புரிஞ்சிக்க ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள்குள்ள போலாம். Mister Akilan, age thirty years. இந்த LIC Jeevan Labh twenty five years டேர்முக்கு twelve lakh some அஷூர்ட்க்கு propose பண்றார். இது லிமிடெட் பேமெண்ட் என்டோமெண்ட் பிளான் இருக்கிறதுனால பிரீமியம் பேமெண்ட் அவர் வந்து சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு மட்டும்தான் பண்ண போறார். பாக்கி இருக்கிற நைன் இயர்ஸ் வந்து எல்ஐசியே பே பண்ணிக்கும். கூடவே அவர் accidental death and disability cover rider twelve லேக்ஸுக்கு எடுக்கிறார். இதுக்கு அவர் ஃபர்ஸ்ட் இயருக்கு செலுத்தக்கூடிய monthly premium four thousand eight forty nine ஆகும். சப்சிக்வெண்ட் இயர்ஸ்க்கு இந்த பிரீமியம் குறைஞ்சி four thousand seven forty four ஆக மாறிடும். இந்த பிளானில் மெச்சூரிட்டி பெனிஃபிட்டை மிஸ்டர் அகிலன் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் செட்டில்மெண்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணியிருக்கிறார். இப்போ அவரோட மெச்சூரிட்டி பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா, after completion of twenty five years, sum assured twelve lakhs, bonus fourteen lakhs ten thousand rupees, final additional bonus five lakhs forty thousand rupees. So so maximum expected maturity amount after twenty five years Mister அகிலனுக்கு பார்த்தோம்னா thirty one lakhs fifty thousand rupees in case of lump sum amount. இங்க அவர் டோட்டல் ப்ரீமியம் பே பண்ணது வந்து eight lakhs ninety three thousand eight sixty seven rupees. So friends, இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மிஸ்டர் அகிலன் லம்சம் ஆப்ஷனை சூஸ் பண்ணி இருந்தாலும் அவருக்கு நெட் ப்ராஃபிட் வந்து twenty two lakhs fifty six thousand one thirty three கிடைத்திருக்கும். பட் அவர் ஸ்மார்ட்டாக என்ன பண்ணியிருக்கிறார்? மோர் ப்ராஃபிட்காக செட்டில்மெண்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணியிருக்கிறார். ஸோ இந்த செட்டில்மெண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணதுனால அவருக்கு ஏஜ் ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து சிக்ஸ்டி நைன் இயர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா every year two lakhs eighty six thousand three forty six rupees வந்து கொண்டே இருக்கும். ஸோ இந்த செட்டில்மெண்ட் ஆப்ஷன் மூலமா அவருக்கு டோட்டல் மெச்சூரிட்டி அப்படின்னு கணக்கு பார்த்தோம்னா forty two lakhs ninety five thousand one eighty six ஆகுது. ஸோ இந்த செட்டில்மெண்ட் ஆப்ஷன் மூலம் அவருடைய டோட்டல் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா thirty four lakhs thirteen thousand nineteen rupees ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மிஸ்டர் அகிலனோட ரிஸ்க் கவரேஜ் அனாலிசிஸை பார்ப்போம். டே ஒன்ல இருந்து நார்மல் கவரேஜ் பார்த்தோம்னா twelve lakhs fifty six thousand four ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி it goes up to thirty one lakh fifty thousand rupees. Accidental coverage starts from twenty four lakhs fifty six thousand four hundred and it goes up to forty three lakhs fifty thousand rupees.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் சொன்னது போல் எல்ஐசியின் இந்த ஜீவன் லாப் திட்டம், திட்டத்தின் பெயர் லாப், அதாவது லாபம் குறிப்பிடுவது போல் செலுத்திய பிரீமியத்தை விட மூன்று மடங்கு அதிகமாக இருக்கும் முதலீட்டில் சாத்தியமான வருவாயை, அதாவது லாபத்தை வழங்குகிறது. இந்த எண்ணிக்கை சுவாரஸ்யமாக இருந்தாலும் இது எல்ஐசியின் தற்போதைய அறிவிக்கப்பட்ட போனஸ் விகிதத்தில் கணக்கிடப்பட்டது. இது அவ்வப்போது போனஸ் அறிவிப்பின்படி மாறுபடும் என்பதை நினைவில் கொள்வது அவசியம். உங்கள் சொந்த ஆராய்ச்சியை மேற்கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் பினான்சியல் கோலுக்கு ஜீவன் லாப் சரியான பொருத்தமா என்பதை தீர்மானிக்க ஆலோசகருடன் கலந்தாலோசிக்கவும். இல்லையா நீங்க என்னை nine double eight four five nine double eight four five எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். கீழே கருத்து தெரிவிக்கவும். நீங்கள் பார்க்க விரும்பும் பிற எல்ஐசி திட்டங்களை எனக்கு தெரியப்படுத்தவும். நிதி திட்டமிடல் மற்றும் காப்பீடு பற்றி கூடுதல் தகவல் வீடியோக்களுக்கு இப்போவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். Thanks for வாட்சிங்.